புள்ள புது சேரியா? இல்ல, இது கிட்டத்தட்ட is equal to as equal to five years back, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த சேரீ. ஏன் முத்து தம்பி good morning, happy new year. அவ்வளவு புதுசா இது? ஆமா, அவ்வளவு பழசு, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சேரீ. சும்மா நியூ இயர்னு கட்டினேன். நல்லா இருக்கா சேரீல? நல்லா இருக்கனா இல்லையா? அவ கட்ட சொல்லிட்டு டூ கதர் போட சொல்லிட்டு குந்தாணி எஸ்கேப் ஆயிட்டா பாத்தீங்களா? இதுக்குதான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன். பொய்யால நான் ஒழுங்கா சுடிதார்ல இருந்தேன். சுடிதார்ல கூட ஒழுங்கா உட்காந்து நான் லைவ் போட்டிருப்பேன். கலக்குறப்போ எனக்கு சுடிதார் தானே நல்லா இருக்கு சாரியை விட. சொல்லுங்க சரண்யா வாங்க. சேகர் மாப்பிள்ளை புதுசா இருக்கும் பொய் சொல்லுவாள் நந்து பிள்ளை. இல்லை, நான் ஏன் பொய் சொல்றேன்? என்னுடைய nandhussamayal போய் பார்த்திருக்கீங்களா? அதுல கட்டியிருப்பேன் பாருங்க. அந்த அந்த போட்டோ தான் இதுவும். அடியே சும்மா இருந்தவளை சொரிஞ்சு விட்டுட்டு நீ மட்டும் கட் பண்ணிட்டு டூ கதர் போடலாம் டூ கதர் போடலாம் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்க முடியாது அடி உன்னால டூ கதர்ல. ஐயால கொல்ல காண்டில இருக்கேன் உன்னை நான் கண்டிப்பா கொல்லாம விட மாட்டேன். சிரிக்காதடி, உனக்கு ஈஸி, எனக்கு எவ்வளவு கஷ்டம். நவநீதன் சொல்லுங்க நந்து, இன்னைக்குதான் உன்னை சேரீ கட்டி பார்த்திருக்கேன். அப்படியா, நல்லா இருக்கா? நீதானே போ சொன்னேன், நான் எங்கடி போ சொன்னேன்? உன்னால முடியலன்னா போ சொன்னேன், அதுக்குன்னு ஒரேடியா போயிடுறதாடி. நார்மலா இருந்தா சரண் ஓடு ஓடு சரண் ஓடு, தங்கச்சி காப்பாத்த பாக்குறீங்களா? முடியாது, I am very sorry. உன் தங்கச்சி இன்னைக்கு என் கையில என்ன ஆவறான்னு மட்டும் பாருங்க.
அப்புறம் என்ன சாப்பாடு? பிரியாணி. சுனந்து, என் தங்கச்சி சரண்யாவை என் போ சொன்னேன். நான் எங்க போ சொன்னேன்? ஓ அப்படியா மாமா, அப்படியா மாமாவா? அப்படியா மாமானா யாருக்கு அப்படியா மாமான்னு சொல்றீங்க? சிரிக்காதடி. ஹாய் ஆதி அண்ணா, wish you happy new year. Happy new year அண்ணா, ஹாப்பி நியூ இயர் ஆதி அண்ணா. சின்ன ஆதி அண்ணா, சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? குதிரமுத்து ப்ரோ, கேரளத்து பைங்கிலி. சின்ன ஆதி அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு நியூ இயர் என்ன ஸ்பெஷல்? நவநீதன் நியூ நியூ இயர் என்ன ஸ்பெஷல்? சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? இனிமேல் தான் சாப்பிடணும், செய்ய சமைக்கணும். சிரிச்சுக்கிட்டே இருக்காதடி, சாவடிச்சு போட்டுருவேன், கம்முன்னு இருந்துரு. செந்தில் மாமாக்கு, செந்தில் மாமாக்கா? சரி சரி. அப்புறம் முத்தண்ணா வணக்கம். நவநீதன் வணக்கம். பஞ்சாங்கோனி பாரு. ஐயோ ஐயோ ஐயோ, நூடுல்ஸ் நூடுல்ஸா? ஐயோ சாரா, எனக்கு அந்த பாட்டு ஞாபகம் வந்துடி மைண்ட்ல விட்டு. ஏய் திரும்ப ரீல்ஸ் பண்ணி போட்டிருக்க கூட இருக்காதுல. சாரிடி, முழுசா கவனிக்கல, போய் பாக்குறேன் திரும்ப. பஞ்சாங்கோனி பாரு. பிரியாணி தான் சிஸ்டர், எனக்கு மட்டன் பிரியாணி தானே. நூடுல்ஸ் பத்துமா? பாசமலரே, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கா? இன்னைக்கு சிக்கன் பிரியாணி அண்ணா, நியூ இயர் ஸ்பெஷல். நந்து பயிலே சொல்லுங்க சங்கரண்ணா, சொல்லுங்க சொல்லுங்க.